தூங்கி எந்திரிச்சாச்சு.
போய் டீ வாங்கிட்டு வந்துட்டேன்.
Welcome back to Keerthi Sowmi Vlogs. இப்போ vlog போகலாம். ஓகே,
இன்னைக்கு டே டூ. இன்னைக்கு என்ன காலையில் நேரமாக வந்துச்சிட்டோம் எட்டு மணிக்கு.
இல்லை எனக்கு ட்ரெயினில் வரும்போது அந்தளவுக்கு தெரியல குண்டு.
ம்
ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா செம்ம டயர்டு, பசி. டீ என்னடா ரெண்டு டீ பார்சல் வாங்கினா ரெண்டு டீ ஃப்ரீயாக வருமா?
ரெண்டு டீ வாங்கினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க நினைக்கிறேன்.
என்ன அப்படி கை நடுங்குது குண்டு?
ஆ
ஆ
டேஸ்ட்டோ டேஸ்ட்டு. கடையில் போயிட்டு பையன் சர்க்கரை கம்மியாக குடிக்க மாட்டான், கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, நான் தான் பையனா?
ஆமாம், குடி, சூ சூப்பராக இருக்குதோ.
சூப் அது.
காலைல வாயெல்லாம் வளருது, சூப்பராக வந்து குடிவா.
ஆ அதுக்கு தான் ப்ரஷ் பண்ணுங்கிறது. என்ன மாதிரி ப்ரஷ் பண்ணாமல் இருந்தால் அப்படி தான் வளரும்.
பாத்தியா சொல்லி காட்டுற பாத்தியா, ப்ரெஷ் பண்ணலன்னு.
என்னது என்ன ப்ரஷ் பண்ணாமல் டீ குடிச்சிட்டு இருக்க?
இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் சென்னையில் ஃபர்ஸ்ட் டே. இந்த நாள் எப்படி இருக்க போதுன்னு நினச்சிட்டே இருந்துச்சோம். ஏன்னா முன்னாடி நாள் ட்ரெயினில் வந்து பயங்கரமாக டயர்ட் ஆகி போச்சு. அடுத்த நாள் காலையில் தான் தெரிஞ்சிச்சு ஃபேஸில் அந்த டயர்ட்னஸ். இருந்தாலும் அதெல்லாம் வெளிக்காட்டிக்காமல் எனர்ஜெட்டிக்காக எழுந்திரிச்சு ஒரு டீயும் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு ரெண்டு பேரும் குளிச்சு ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடத்துக்கு கீழேயே அப்படியே இறங்கி நடந்து போயிட்டு இருந்தோமா. ஒரு கிராஸில் ஒரு ஹோட்டல் கண்ணில் பட்டுச்சு. அதில் போயிட்டு ஆளுக்கு ஒரு பொங்கல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு நிஜமாவே அந்த பொங்கலோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நாங்கள் சென்னையில் ஸ்டே பண்ணியிருந்த டூ டேஸுமே ஃபுல்லாக ஆட்டோ கேப்புன்னு தான் சுற்றிட்டு இருந்தோம். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஒரு வீடியோ ஷூட்காக ஒரு லெவன் ஓ கிளாக் போனோம். த்ரீ ஓ கிளாக் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் Besant Nagar பீச்சுக்கு போனோம்.
என்னடா சாப்பிட்டுக்கிற? வேலை செய்யறேன்னா சாப்பிட்டுக்கிற. ஆ
நான் வந்து மட்டன் பாஸ்தா சாப்பிட்டுட்டு இருக்கேன். டிஃப்ரெண்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
எங்கே போகிற நீ தான் சொல்லணும்.
இப்போ நம்ம பீச்சுக்கு போகிறோம். Besant Nagar beach என்ன கோலத்தில் இருக்குன்னு தெரியல. அங்கே ஃபுல்லாக தண்ணி இருக்கான்னு தெரியல, போய் பார்க்கலாம். ஓகே, பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு வரோம்.
போயிட்டு டயர்டாகி கிடக்குறான்.
ஐயோ எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது, கண்ணை கட்டுது.
தூங்கிடுவது தானே?
ஆமாப்பா, எனக்கெல்லாம் தூங்கினா தான் இருக்குது, வேற வழியில் பிளான் போட்டு.
என்னடா தூங்கிட்டியாடா? தூங்கிட்டே வந்துட்டுக்கிற, தூக்கம் வருதா? சரி தூங்கிட்டே வா, அங்கே போகிற என்ன வேலை? ஆ
சரி தூங்குறேன். Good night.
உண்மை உழைப்பு உயர்வு. இப்போ நம்ம Besant Nagar Beach வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
வேறு ஒரு நடு ரோட்டில் நின்றுட்டுக்கிறான் ஒருத்தன். வாமிட்டு வருது வாமிட்டு வருது நின்றுட்டுருக்கான்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து கிளம்பும் போதே கண்டிப்பாக பீச் போயே ஆகணும்னு தான் பிளான் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா எனக்கு பீச் போகிறதுனா அவ்வளோ பிடிக்கும். அதுவும் இந்த வேவ்ஸில் விளையாடிட்டு கிடப்ப டைம் போகிறதே தெரியாமல். இந்த ஃப்ளட் வந்ததுனால நிறைய இடத்துல ரோட் டேமேஜ் ஆகி டேக் டைவர்ஷன் எடுத்து எடுத்து கேப் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே சுற்றி அப்புறமேட்டு கொண்டு வந்து Besant Nagar பீச்சில் விட்டாங்க. எனக்கு அந்த கேப்பில் வந்ததே ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஆயிப்போச்சா. அதனால போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு லைம் சோடா வாங்கி ஒரு கல்ப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்குள்ளே போகணும்.
மடக்கு மடக்குன்னு குடி, மடக்கு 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 மடக்கு. எனக்கு ஏப்பமே ஆக மாட்டேங்குது. ஆ இப்போ எதுக்காக சோடா குடிக்கிறோம்னா அடுத்து ஃபுல் கட்டு கட்ட போகிறோம்.
எனக்கு அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போச்சு, ஏன்னு தெரியல.
நான் கட்டுறேன், நாங்கள் இருக்கோம் பாஸ்.
நார்மலாகவே இந்த பீச்சில் இவ்வளோ காற்றடிக்குமா இல்லை நாங்கள் போன அன்றைக்கி தான் அவ்வளோ பயங்கரமாக விண்டியாக இருந்துச்சான்னு தெரியல. நாங்கள் பேசுறது எதுவுமே சுத்தமாக கேட்கல. அப்படியே கடல் பார்க்கறதுக்கு ஏதோ பயங்கர ஆக்ரோஷமாக கொந்தளிக்கிற மாதிரியோ ஒரு ஃபீல் எங்களுக்கு. எவ்வளோ நேரம் என் ஃபேஸ் அவ்வளோ டயர்டாக டல்லாக இருந்துச்சு. இந்த கடலை பார்த்த உடனே அப்படியே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். தூரத்துலேருந்து அந்த வேவ்ஸோட சவுண்டு கேட்கும் போதே அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆச்சு.
தாவுடா தாவு,
நாங்கள் ரெண்டு பேரும் போனோடனே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் அந்த வேவ்ஸையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தோம். அது மணிக்கணக்கில் கூட பார்க்கலாம். சென்னையிலேயே இருக்கிற எங்களுக்கு இது பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் எங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு மாதிரி மனசே லேசான மாதிரி ஒரு ஃபீலு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பொறுத்தது போதும் பொங்கியலுங்கிற மாதிரி நான் போய் தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கீர்த்தி கூப்பிட்டு எனக்கு கால் வலிக்குது நீயே போடா அப்படின்னு அவன் பாட்டுக்கு போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டான். எனக்கு ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் போய் அந்த தண்ணியில் நிற்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு. அப்படியே கடலோட கடலாக அடிச்சிட்டு போயிட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் அப்படியே விளையாட விளையாட சரியாகி போச்சு. ஒரு ஒன் ஹவருக்கு மேலே தண்ணியிலே விளையாடி இருந்திருப்பேன்.
நில்டா, நில் நில்லு நில்லு. ஏ ஒடியாராத நில்றா.
இல்லை இல்லை,
நான்லாம் தண்ணியிலேயே கால் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த பையன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஆசை வந்துருச்சு அப்படிங்குது. ஷூவெல்லாம் கழட்டி போட்டு அவன் பாட்டுக்கு போய் தண்ணியில் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஒன் ஹவருக்கு மேலே விளையாடிட்டு இருந்திருப்போம். டைம் போனதே தெரியல, அதுக்குள்ளே இருட்டிடுச்சு.
விளையாண்டதெல்லாம் போதும்டா வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். எனக்கு ஒரே ஜாலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் ஆடிட்டு இருக்கிறான். இன்னும் ஒரு மணி நேரம் விட்டாலும் ஆடிட்டு பண்ண மாட்டேங்குது. நல்லா விளையாண்டுட்டு இருந்தான். ஒரு குரூப் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்க விட்டாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆ போலாம், போவோமா?
ஏய், இப்படி போக கூடாதுடா.
ஓடு ஓடு ஓடு,
இல்ல நில்லு நில்லு, ஒண்ணும் ஆகாது.
தாவுடா தாவு, செவலை ஓடு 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 ஓடு. இது அந்த அந்த அளவு வரட்டும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரமா விளையாண்டுக்கிறான்.
எனக்கு அது எப்ப வரும் எப்ப போகும் எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. ஆ நினைச்சு போயிட்டோம்டா.
இப்ப ஓடுறா தம்பி. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நில்லு நில்லு, ஒண்ணும் ஆகாது. அதெல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் அடுத்தபடி.
நல்லா அத்து ஓட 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 பெரிய வந்துருச்சுடாப்பா. இது எங்கேயே கப்பல்ல மிதக்கிற மாதிரியே இருக்குது.
ஏன்டா பயங்காட்டுறேன்? என் மக்கள் அடிக்குதுடா.
ஆ கை கடிக்குதா?
ஊருது ஊருது ஊருது.
விட்டு. ஐயோ சரியா?
ஒண்ணு பிடிச்சிக்கிட்டேன். கை படம் தான் உள்ள போகல எனக்கு.
அதான் போது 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 போது.
ஆ எடு எடு. போது போது போது. உள்ள போச்சு, எடுக்கட்டுமா?
வேணாம் வேணாம் விடு வேணாம். போட்டு நசி கொன்னுப்டியா?
இன்னொன்று எங்கடா போச்சு காணோம். உள்ள முழுகி போச்சு அது. ஆடா பாரு.
ஐயோ அடிச்சு பிடிச்சிருவா. ஆ ஓகே.
அப்படியே அப்படியே கை வைக்காத, கை வைக்காத.
டேய் நான் எடுக்க எடுக்க அது போயிட்டே இருக்குடா.
ஆ
அதான் போதா?
போது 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 போது. என்னடா பண்ற? போச்சுடா.
ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியல. லைட்டாக பசி வேற எடுக்க ஆரம்பிச்சிருச்சா. தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த டேம்கான் தெரிஞ்சிச்சா. நிறைய வீடியோஸில் நாங்களும் ஏதோ சீசனிங்லாம் நிறைய போட்டு சாப்பிட்லாம் அன்லிமிட்டட் அப்படின்னு பார்த்துருந்தோமா. சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போய் ஒரு மீடியம் சைஸ் பாப்கார்ன் வாங்கி இருக்கிற எல்லா சீசனிங்லையும் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டோம். மறுபடியும் பீச்சுக்கே ஏதாவது கேம்ஸ் விளையாடிட்டு வரலான்னு. சீசனிங் போட்டதுக்கு அப்புறமா அந்த பாப்கார்னை குலுக்க தெரியாம குலுக்கிட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருந்தான் பாருங்க. அந்த பையனை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அது எப்படா ஒருத்த மூஞ்ச பார்த்தாவே சிரிப்பு வரும்பாங்கல்ல, அவன் என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்துருந்தான்னு பாருங்க.
ஏ காடை முட்டை,
இது வேணா ஒண்ணு வாங்கி டேஸ்ட் பண்ணலாம்.
காடை முட்டை ஃப்ரையா?
ஆ இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
க்ளோஸ் இருக்க மாட்டேங்கண்ணே. காடை முட்டையா? நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் சாப்பிட்டது இல்லையா?
இந்த காட்டில் நான் ஒன்று சின்ன சின்னதாக இருக்குமா தெரியல.
அது இல்லை, இந்த
அதை காலி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் நான் வந்துச்சு தம்பி.
இந்தாடா காடை முட்டை. சொன்னா ஆட்டரு. சரி சாப்பிடு சாப்பிடு.
நான் காடை முட்டையே சாப்பிட்டது இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன். ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வாங்கிட்டோம். அதோட டேஸ்ட் ரொம்ப சப்புன்னு இருந்துச்சு. மேலே சால்ட்டு பெப்பர் என்னென்னமோ சீசனிங்லாம் போட்டு கொடுத்தாங்க, மேயோனீஸ் கெச்சப்லாம். எதுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது மாவு மாதிரி ஒரு டேஸ்ட்டும் இல்லை. நார்மல் எக்ல சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு சாப்பிட்டாவே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஒர்த் இல்லையோன்னு தோணுச்சு.
அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு கீர்த்தி ஒரு கடை கூட்டிகிட்டு போயிருந்தான், ஜெனிஃபர்னு ஏதோ வீடியோவில் பார்த்தானா அங்கே ஃபிஷ் ஃப்ரை நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா. அதனால போயிட்டு நாங்களும் ஒரு லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்னு ஒன்று வாங்கினோம். அதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி. நாங்கள் இதுக்கு முன்னாடி லெதர் ஜாக்கெட்லாம் சாப்பிட்டதே இல்லை. கிட்டத்தட்ட அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா ஜிலேபி ஃபிஷ் மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஸ்பைசியாக இருந்துச்சு, நமக்கு காரம் செட் ஆகாது. அதுக்கப்புறம் ஸ்குவிட் ஃப்ரை வாங்கினோம். அது ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பிளேட்டு. ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் இருந்தாலும் டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நிறைய ஆனியன்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி ஒரு மாதிரி அது நல்லா இருந்துச்சு டேஸ்ட்.
சொரா போட்டு எங்கேயுமே இல்லையா?
சரிப்பா, இந்த லாஸ்ட் கடையில் போய் கேட்டோம் போ. நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்.
இந்த கீர்த்தி வேற எனக்கு சொரா புட்டு தான் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு கடையாக போய் கேட்டுட்டு இருந்தான். எந்த கடையிலையுமே இல்லை, ஏன்னா அது ஏதோ சீசனுக்கு தான் கிடைக்குமா. அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் ரிங் கேமு, ஆர்ச்சரி அதெல்லாம் விளையாடிட்டு இருந்தோமா. நான் ரெண்டு ரிங்கு போட்டுட்டேன் கரெக்டா, எனக்கே தெரியல, குத்து மதிப்பாக போட்டேன், அதுவே போய் விழுந்துருச்சு. கீர்த்திக்குன்னா ஒரே ஷாக்கு.
என்னடா டேய்,
ரெண்டு ரிங் கரெக்டாக விழுந்துச்சுல்ல, அதுக்கு ஒரு கீ செயினும் ஆர்ச்சரியில் வந்து ஏதோ செவனில் விழுந்துச்சு ஸ்மைலியும் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா, கீர்த்தி எப்படா போட்டேன் எப்படா போட்டேன், நான் இன்னொரு டைம் ட்ரை பண்ணுறேன்னா அப்படின்னு இன்னொரு இடத்துல போய் ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வந்து அந்த ரிங்கு போடுறதே விளையாடிருப்பான். இதில் சோகம் என்னன்னா கீர்த்தி இவ்வளோ ரிங்கு போட்டு ஒன்று கூட கரெக்டாக விழல, எனக்கே கொஞ்சம் பாவமாக போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு டைம் ட்ரை பண்ணோமா, எனக்கு ஒரு ஃப்ளவர் பாட்டில் விழுந்துச்சா, அது வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் ட்ரை பண்ணா அந்த ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது ஏதாச்சும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு ஒரு குட்டி ஆமை கொடுத்தேன். நான் பெரிய கிஃப்ட்லாம் கொடுக்க மாட்டீங்கன்னான்னு கேட்டேன்னா அந்த தம்பி என்ன நினைச்சான்னு தெரியல, பெரிய ஒரு குபேரர் பொம்மை இருந்துச்சா அதை எடுத்து கொடுத்து இந்தாங்க ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துட்டு போங்க அப்படின்னு விட்டான். அப்புறம் பார்த்தா டே தம்பி என்னடா இவ்வளோ பெருசுலாம் தரேன்னு கேட்டா, அக்கா நான் உங்க சப்ஸ்கிரைபர்க்கா அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
இந்த பையன் வேற ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறான், நான் வந்து ஒண்ணுமே பண்ணலையே. ஓ விழுந்துச்சா விழுந்துருச்சா, ரெண்டு விழுந்துருச்சுடா. ஏய் எனக்கு ஒரே அசிங்கமா இருக்குதுடா, நீ நாலு ஜெயிச்சுட்றா.
எனக்கு ஃப்ளவர் பாட் தாண்டா வேணும்.
செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சா. சரி ஓகே நம்ம ரூமுக்கு கிளம்பிடுவோம், இதுக்கு மேலே சுத்த முடியாது டயர்டாக இருக்குன்னு ஆட்டோ புக் பண்ணால் கீர்த்தி ஊபர் ஓலான் ரெண்டுலையும் மாற்றி மாற்றி புக் பண்ணுறான், எல்லாமே கேன்சல் ஆகிட்டே இருக்கு. ஒரு சிலர் கால் பண்ணிட்டு ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா கொடுங்க, டூ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா கொடுங்க அந்த மாதிரிலாம் கேட்குறாங்களா. எங்களுக்கு அதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. ஏன்னா பெங்களூர்ல எங்களுக்கு தெரிஞ்சு யாருமே அந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் அமௌண்ட் கேட்டதே இல்லை. கடைசியாக ஒரு ஆட்டோ கிடச்சிது. அந்த ஆட்டோக்காரன் தான் நல்லா ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் இந்த விஐபியோட வீடு, அது இதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா கீர்த்தி எனக்கு ரோஸ் மில்க் குடிக்கணும் வா, அன்லிமிட்டெட் ரோஸ் மில்க் பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டான். நடந்தே ஜாலியா போயிட்டு இருந்தோம் பேசிட்டு. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஒன்றரை லிட்டருக்கு மேல இருக்கும் அவ்வளோ ரோஸ் மில்க்கு கொடுத்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே லைட்டா வயிற்று கலக்கிருச்சு. நான் கொஞ்சமா குடிச்சிட்டு கொடுத்துட்டு எனக்குலாம் வேணவே வேணான்னு. இந்த கீர்த்தி அந்த ஃபுல் ஜாரையும் ஃபுல்லா காலி பண்ணிவிட்டான். அது குடிச்சிட்டு அடுத்த நாள் சம்பவம்லாம் பண்ணி விட்டு வச்சுட்டு இருந்தான்.
வாயப்பாரு குண்டக்கா என்னையும் திட்டுக்கிறான் சைனீஸ் மாட்டேன். சரி ஓகே, நான் சாப்பிட்றேன். பாய். ஓகே, இந்த விளாக் நேரம் முடிஞ்சு. பாய்.
அன்னைக்கு நைட்டு நாங்கள் ரெண்டு பேருமே டின்னர் சாப்பிட வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தூங்குறதுக்கு போயிட்டோம். டென் ஓ கிளாக் லைட்டாக கிரேவிங்ஸாக இருந்துச்சா, எனக்கு பர்கர் வேணும் கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கியே போயிட்டேன். ஆர்டர் போட்டுட்டு அவனும் வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறான் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும். டெலிவரி பர்சனுக்கு கால் பண்ணி கேட்டால் அவங்க என்ன ஃபுட்டே ப்ரிப்பேர் பண்ணலன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் நாங்கள் எப்பயோ கொடுத்து அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் போய் சொல்கிறாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து சேர்ந்துச்சா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். அன்னைக்கு நாள் அதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, keerthi sowmi Vlogs subscribe பண்ணுங்க. பாய்.